Welcome to PG TRB English. நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் த ப்ரையர்ஸ் டேல் பார்த்தோம். இப்போ Chaucer's tale. Chaucer already lot and lot of stories வந்து அவர் எழுதியிருக்காரு. ஸ்டோரிஸை வந்து இந்த ஃபார்ம் ஆஃப் போயமில் வந்து அவர் கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ அந்த போயம் வந்து ரைமிங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி எழுதியிருப்பாரு. சம் வந்து ரைமிங் வேர்ட்ஸ் இல்லாமே எழுதியிருப்பாரு. ஸோ ரைமிங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி எழுதின போயம் வந்து ரைமிங் பேரோட இருக்கும். லைக் ஐயாம்பிக் பென்டாமீட்டர் AABB ஸ்கீமோட இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்கீமில் வந்து அவர் நிறைய போயம் எழுதியிருக்காரு. ஸோ இங்கே சாசர் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிச்சோன்னு என்ன பண்ணுவாருன்னா, based on the historical events வச்சு அப்போ ரோல் பண்ண லீடர்ஸ் வச்சும் ஸ்டோரிஸை சொல்ல ஆரம்பிப்பார். ஸோ சாசர் வந்து அந்த ஸ்டோரிஸை சொல்லும் போது போயம் ஃபார்மில் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். ஸோ அது ரைமிங் ஃபார்மில் சொல்ல ஆரம்பிச்ச உடனே மோஸ்ட் ஆஃப் the pilgrims வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கூட ட்ராவல் பண்ணிட்டு வரவங்க அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு இரிட்டேட்டிங்காக ஃபீல் ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா, தயவு செஞ்சு ஸ்டோரியை ஸ்டாப் பண்ணு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இங்கே சாசர் வந்து என்ன ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறார் ஃபர்ஸ்ட்டு, தென் அவர் வேற என்ன ஸ்டோரி வந்து கண்டினியூ பண்ணுறாருன்றதை பார்க்கலாம். Chaucer himself tells the next tale, the tale of Sir Thopas, a florid and fantastical poem in rhyming couplets that serves only to annoy the other pilgrims. So இவர் ஃபஸ்ட்டு சொல்ல ஆரம்பித்த ஸ்டோரி வந்து சர் தோபாஸை பேஸ் பண்ண ஸ்டோரி தான். அந்த ஸ்டோரி வந்து ரொம்பவே நல்ல ஸ்டோரி. ஸோ அது அழகான போயம் ஃபார்மில், ஃபென்டாஸ்டிக்கல் போயம் ஃபார்மில் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ ரைமிங் கப்லெட்டோடு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது சொல்ல ஆரம்பிச்சோன்னா அந்த பில்கிரிம்ஸ்க்கு வந்து அது வந்து பிடிக்கல, அவங்க வந்து கொஞ்சம் இரிட்டேட்டாக ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அட் that moment அவர் என்ன பண்ணுறாருன்னா, the host interrupts Chaucer shortly into this tale and tells him to tell another. So இந்த இடத்துல ஹோஸ்ட் தான் நம்ம எப்போவுமே லீட் பண்ணுவாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சாசர் நீங்கள் வேறு ஸ்டோரி சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு ஸ்டோரி வந்து சொல்ல சொல்கிறாங்க. ஸோ இவர் சாசர் வந்து உடனே நெக்ஸ்ட் ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. Chaucer then tells the tale of Melibee. So மெல்லிபின்ற ஒரு பர்சனோட ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. One of the two tales that is in prose. So Chaucer என்ன பண்ணுறாருன்னா, த டேல் ஆஃப் மெல்லிபியை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ மெல்லிபின்ற பர்சன் எப்படி, அவங்க லைஃப்பில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறாரு. இந்த ஸ்டோரி வந்து டூ பார்ட்ஸாக பிரிகிற மாதிரி டூ டேல்ஸாக வந்து இவர் வந்து பிரித்து சொல்லியிருப்பாரு. So one of the tales வந்து மெல்லிபி இங்கே சொல்லியிருப்பாரு. இன்னொரு பார்ட் வந்து பார்சனோட ஸ்டோரியில் வந்து கண்டினியூ ஆகுற மாதிரி காமிப்பார். இது வந்து ஒரு ப்ரோஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. This tale is about Melibee, a powerful ruler whose enemies attack his family. மெலிபின்ற person ஒரு பவர்ஃபுல்லான ரூலர். ஸோ இந்த ரூலருக்கு அகெயின்ஸ்டாக வந்து நிறைய எனிமீஸ் இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி நிறைய எனிமீஸ் வந்து அவரோட ஃபேமிலியை தாக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து இவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரு, ஸோ இவருக்கு வந்து அவங்கள கண்டிப்பாக அட்டாக் பண்ணணுன்ற ஃபேஸ் இருக்கும். ஸோ அவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி அவங்கள கொன்னுட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து இவங்க எல்லாம் பீஸ்ஃபுல்லாக வாழலாம்னு சொல்லிட்டு தோணும். ஒரு ரூலருக்கு எப்போவுமே அப்படி தான் வந்து மைண்டில் இருக்கும். முன்னாடி இருந்த வாரியர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க இன்னொருத்தரை டிஃபீட் பண்ணிட்டு தான் இவங்க வந்து இவங்களோட அரசாட்சியை வந்து நல்லாவே ஆண்டுட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே இவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரு, இவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து இங்கே வருது. அந்த டிஃப்ரென்சஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். When deciding whether to declare war on his enemies, Prudence, his wife, advises him to remain merciful, and they engage in a long debate over the appropriate course of action. So இந்த இடத்துல எனிமீஸ் என்னதான் வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாலுமே இவருக்கு ஒரு பக்கம் மெல்லிபிக்கு வந்து கண்டிப்பாக அவங்களெல்லாம் டிஃபீட் பண்ணிடணும், அவங்கள வந்து உயிரோடவே வச்சிருக்க கூடாதுன்னு கோவம் பயங்கரமாக வரும். ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கறனால கண்டிப்பாக அவங்கள அழிக்கணும்னு பிளான் பண்ணுவார். என்னதான் அப்படி நினைச்சாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, ப்ரூடன்ஸ் வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து இன்னும் என்ன பண்ணணும்னா இறங்கணும், நீங்கள் வந்து இரக்கத்தை வந்து கடைப்பிடிக்கணும், ஸோ மர்சிஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் வந்து அவங்க கிட்ட கருணை காமிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்க கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கான ஒரு பெரிய டிபேட்டே போகிற மாதிரி வந்து ரொம்ப ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ப்ரூடன்ஸோட வேர்டை வந்து இவரும் மதிப்பு கொடுத்துட்டு இருப்பாரு. எனிவே என்னதான் இவங்களுக்கு வந்து மதிப்பு கொடுத்துட்டு அவங்க கூட இருந்தாலுமே அந்த எனிமீஸ் வந்து சும்மா இருக்க போறதில்லை. இவர் கருணை காமிச்சாலும் அவங்க வந்து அமைதியா இருந்தாங்கன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை, அவங்க கண்டிப்பா அப்படி இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வார் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போற மாதிரி தான் இருக்குமே தவிர ஈஸியா வந்து சார்ட் அவுட் ஆகவே ஆகாது. ஸோ இங்க வந்து இந்த டூ ஆப்ஷனை வந்து அவர் கொண்டு போறாரு அந்த எனிமீஸ் கிட்ட. என்ன சொல்றாருன்னா, Melibee finally gives his enemies the option they can receive a sentence either from him or from his wife. So either only சண்டை போடலாம், நான் என்னோட வார்த்தையின்படி எய்தர் சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி மெல்லிபி சொல்றாரு. இல்லைன்னா என் ஒய்ஃப் சொன்ன மாதிரி சமாதானத்தோட போயிடலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷனை கொடுக்குறாரு. பட் எனிமீஸ் என்ன சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அவங்க வந்து சண்டை போடுறது தான் ஓகே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, they submit to Melibee's judgment and he intends to disinherit and banish the perpetrators. So இங்கே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் கொடுத்த அந்த ரெண்டு சாய்ஸில் அந்த எனிமீஸ் சூஸ் பண்ணது வந்து அவரோட ஜட்ஜ்மெண்ட் தான், மெல்லிபியோட ஜட்ஜ்மெண்ட் தான். ஸோ ஆல்மோஸ்ட் அவங்க டிஃபீட் பண்ண நினச்சாங்கன்னா டிஃபீட் பண்ணிடுங்கன்ற மாதிரி சேலஞ்ச் கொடுக்குறாங்க. ஸோ அவரும் என்ன பண்ணுறாருன்னா, கண்டிப்பாக அவங்க சொன்ன மாதிரியே இவரும் வந்து அவங்கள வந்து இந்த இடத்த விட்டே வந்து மாற்றிடுறாரு. ஸோ எனிமீஸை வந்து டிஃபீட் பண்ணிட்டு அவங்கள வந்து இந்த இடத்த விட்டே மாற்றிடுவார். ஸோ அதே மாதிரி அவருக்கு வந்து மர்சினஸை வந்து கடைபிடிக்கணும் அவங்க ஒய்ஃப் சொன்ன மாதிரி அவர் அந்த மர்சினஸையும் வந்து காமிக்கிற மாதிரி இந்த ஸ்டோரியில வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. However, he eventually submits to his wife's plea for mercy. So அந்த இரக்கத்துலேயும் வந்து நான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஃபீட் பண்ணி அழிக்காம, ஸோ ஒரு விதமான வந்து ஒரு கருணையை வந்து அவங்க மேலே காமிச்சிட்டு அவங்க ஒய்ஃப் சொன்ன வார்த்தைக்கும் வந்து மதிப்பு கொடுத்திருந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் சாசரோட story. Next story, the monk's tale. So monk already saint நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவர் ஒரு ஸ்டோரி சொல்கிறாரு. அந்த மாங்க் என்ன ஸ்டோரி சொல்கிறாருன்னா, the monk's tale is not a narrative tale at all, but instead an account of various historical and literary figures who experience a fall from grace. So இங்கே மாங்க் வந்து நிறைய ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த ஸ்டோரிஸ் வந்து நரேட்டிவ் ஸ்டோரி மாதிரி இல்லை. இப்போ ஒரு பர்சன் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறாங்கன்னா அந்த ஸ்டோரி வந்து கிளியரான நரேஷனோட இருக்கணும்.
அந்த நரேஷன் பார்ட் வந்து ரொம்பவே முக்கியம். அப்போ தான் வந்து ஒருத்தருக்கும் ஸ்டோரிஸ் வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ when he narrates, அந்த நரேஷன் வந்து ஃபுல்ஃபில்லாகவே இல்லை. ஸோ அவருக்கு நரேட் பண்ணவே தெரியல. அந்த மாதிரி இங்கேருந்து அங்கே கதை எடுக்கிறது, அந்த மாதிரி வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி நிறைய வந்து சொல்லுவார். ஸோ இவர் சொல்ல ஆரம்பிக்கிற ஸ்டோரி வந்து என்ன ஆகும்னா, இடையில இடையில இன்டரப்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இவர் வந்து ஒரே ஃபார்மேஷனோட சொல்லாமல் instead account of various historical, so ஒவ்வொரு விதமான ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸை வந்து பேஸ் பண்ணி ஸ்டோரிஸை வந்து மாற்றி மாற்றி சொல்லியிருப்பாரு. அண்ட் லிட்ரரி ஃபிகர்ஸ் யூஸ் பண்ணுவார். ஸோ இவரோட ஸ்டோரிஸ் வந்து பேஸ்ட் ஆன் அந்த பீப்புள் வந்து ரூல் பண்ணவங்க எல்லாருமே எப்படி அவங்க உயர்வுலேருந்து கீழே தாழ்ந்தாங்க, அந்த மாதிரி ரிலேட் பண்ணி தான் இருக்கும். ஸோ அவங்களோட லைஃப்பில் வந்து டிஃபீட் ஆனது, ஒரு பர்சன் நல்லா வாழ்ந்துட்டு அவர் கடைசியில் அழிஞ்சு போகிறது, அந்த மாதிரி. இப்போ like for example Julius Caesar எடுத்துட்டோம்னா, அவர் வந்து ஒரு நல்ல ரூலர். அவரை வந்து கடைசியில் என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸே வந்து அவங்கள வந்து இல்லாமல் பண்ணிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டோரிஸ். ஸோ ஒரு கிரேஸ்ஃபுல்லான லீடர் எப்படி அழிஞ்சு போனார், அந்த மாதிரி வந்து ஸ்டோரிஸை வந்து நிறைய சொல்ல ஆரம்பிப்பார். அது மாற்றி மாற்றி இங்கேருந்து ஒரு எவிடன்ஸ் எடுத்து வேற ஒரு ஸ்டோரிக்குள்ளே கனெக்ட் பண்ணி அப்படிலாம் அந்த மாங்க் வந்து சொல்ல ஆரம்பிப்பார். ஸோ அவர் சொன்ன ஸ்டோரிஸில் வந்து என்னென்ன ஸ்டோரிஸ் வந்து சொன்னாருன்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். These include Adam, Samson, Hercules, King Pedro of Spain, Bernabo Visconti, Nero, Julius Caesar and Crusius. So இவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து இவர் வந்து ரிலேட் பண்ணி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. Next, the knight interrupts the monk's tale, finding his listing of historical tragedies monotonous and depressing and is backed up by the host. So இவர் என்ன பண்ணுறாரு, நைட்டு வந்து டோட்டலாக இவர் சொல்கிற ஸ்டோரிஸில் வந்து எல்லாமே கடைசியில் என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தரும் டிஃபீட் ஆகுறது, அவங்க அழிஞ்சு போகிறது. ஸோ ஏதோ ஒரு சேட்னஸை கொண்டு வந்துருந்ததால இவர் ஃபைனலாக ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. அப்பா நீ ஸ்டோரி சொன்னதே போதுன்ற மாதிரி இவர் நேராக போயிட்டு ஹோஸ்ட் கிட்ட போயிட்டு வேற யாராவது ஸ்டோரி சொல்ல சொல்லுங்க, இவர் சொல்கிற ஸ்டோரிஸ் வந்து எங்களை வந்து அழ வைக்குது, எங்களை கஷ்டப்படுத்துது, நாங்கள் பில்கிரிம்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ சேட்னஸை நாங்கள் வந்து எதிர்கொள்ளணுமா, எங்களால் இவ்வளோவும் ஃபேஸ் பண்ண முடியாதுன்ற மாதிரி இவர் என்ன பண்ணுவாருன்னா நேராக போயிட்டு ஹோஸ்ட் கிட்ட போய் கன்வெர்ஸ் பண்ணுவார். இவர் சொல்கிற ஹிஸ்டாரிக்கல் ட்ராஜடி ஸ்டோரிஸ் வந்து எங்களுக்கு வேண்டாம், வேற ஏதாவது ஸ்டோரி சொல்ல சொல்லுங்க, இதெல்லாமே எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட சொல்லுவார். ஸோ ஹோஸ்ட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒருத்தர் ஸ்டோரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. The nun's priest tale tells the story of the rooster Chanticleer and the hen Pertelote. So இங்கே ரூஸ்டர் அண்ட் ஹென்னை வச்சு தான் பார்க்குறோம். அந்த ரூஸ்டரோட நேம் என்னன்னா சாண்டிக்ளியர் அண்ட் ஹென்னோட நேம் வந்து பெர்டிலோட். ஸோ இந்த ரெண்டு நேமை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூஸ்டரோட நேம் வந்து சாண்டிக்ளியர் அண்ட் ஹென்னோட நேம் வந்து பெர்டிலோட். ஸோ இந்த ரெண்டு பேரை ரிலேட் பண்ணி தான் ஒரு ஸ்டோரியை வந்து நன்ஸோட ப்ரீஸ்ட்ஸ் வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டோரியில் வந்து ரூஸ்டருக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ரோலை வந்து கொடுக்குறாங்க. லைக் நம்ம மோஸ்ட் ப்ராப்ளி இங்கிலீஷில் வந்து கம்பேர் பண்ணி எடுக்கும்போது ஈவன் மரத்துக்கு, அதே மாதிரி உயிர் இல்லாத பொருளுக்கு கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா உயிர் கொடுத்த மாதிரி நிறைய பேர் ஸ்டோரிஸ் கிரியேட் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கிரியேட் பண்ணுற ஸ்டோரிஸில் ஈவன் வந்து அனிமல்ஸ்க்கு பேர்ட்ஸ்க்கெல்லாம் வந்து ஹியூமன் குவாலிட்டிஸை கொடுத்து அவங்கள வந்து ப்ரைஸ் பண்ண மாதிரிலாம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து சாண்டிக்ளியர்னு ஒரு நேமை கொடுத்து ரூஸ்டரை வந்து ஒரு மேனோட குவாலிட்டியில் வந்து சில நேரம் காமிப்பாங்க. இங்கே இந்த ரூஸ்டர் வந்து ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவுல வந்து என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி ஸ்டோரி வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அவங்க ஒய்ஃப் ஹென் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆக பார்க்கும். ஸோ ட்ரீம்ஸை வந்து பிலீவ் பண்ணுறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதே மாதிரி கனவு பார்த்துட்டேன் நான் கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நடக்க போகுது அப்படிலாம் சொல்லி பயப்படுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்து சிலருக்கு வந்து எண்ணங்கள் தோணும் போது அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. சிலருக்கு அதே மாதிரி நடக்கும், சிலருக்கு அந்த மாதிரி நடக்காது. ஸோ அந்த மாதிரி இங்கே ரூஸ்டர் ஒரு கனவு காண்றாரு. அந்த ரூஸ்டர் கனவு காணும்போது இங்கே ஹென் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மாதிரிலாம் நடக்காது, அது வந்து ஒரு ஹியூமர் டெண்டன்சியில் வந்து பர்ட்டிலோட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ரூஸ்டர் வந்து மேனோட குவாலிட்டியும் ஹென் வந்து விமனோட குவாலிட்டியும் கொடுத்து இதில் வந்து ஸ்டோரியை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரியில் நன்ஸ் ப்ரீஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, Chanticleer was ill one night and had a disturbing dream that he was chased by a fox. So rooster வந்து உடம்பு சரியில்லாமல் அன்னைக்கு இருக்கும்போது அந்த நைட்டில் வந்து ஒரு ட்ரீம் வருது. அந்த ட்ரீமில் என்னன்னா ஒரு பெரிய ஃபாக்ஸ் வந்து இதை அட்டாக் பண்ணுறதுக்கு சேஸ் பண்ணுற மாதிரி வந்து ஒரு கனவு காண்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும், யூஸ்வலி சிக்ஸு ஹென்னு அதே மாதிரி காக்கெல்லாம் வந்து ஈஸியாக வந்து மற்ற அனிமல்ஸ் வந்து அட்டாக் பண்ணும். டாக் ஈவன் வந்து போய் கடிக்க போகும், ஃபாக்ஸு இந்த மாதிரி இதுங்க வந்து ஈஸியாக வந்து அதை அட்டாக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட போயிடும். ஸோ இது ஆல்மோஸ்ட் எப்போவுமே நடக்கிற அனிமல்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை தான். இந்த இடத்துல வந்து ரூஸ்டர் வந்து ஒரு மெயின் கேரக்டராக இதில் காமிக்கிறதுனால ரூஸ்டர் இந்த மாதிரி ஒரு கனவு கண்டோடனே என்னன்னா, இந்த கனவு கண்டிப்பாக நடக்க போகுது, ஃபாக்ஸ் என்னை கொல்ல போகுது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கனவு கண்டுட்டு இமீடியட்டாக சாண்டிக்ளியர் வந்து பயப்பட ஆரம்பிப்பான். So he feared this dream was prophetic. So இந்த ட்ரீம் வந்து ஏதோ வெளிப்படுத்துறது தான், கண்டிப்பாக வந்து இந்த இது நடக்க போகுது, இந்த இன்சிடென்ட் நடக்க போகுது, ஃபாக்ஸ் வந்து என்னை அட்டாக் பண்ண போகுது, நான் சாக போகிறேன் அப்படின்ற மாதிரி பயந்துட்டு உட்காந்து ரொம்ப புலம்பிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா, பர்டிலேட் வந்துட்டு ஒரு டைலாக் சொல்லுவா. But Pertelote assured him that his dream merely stemmed from his imbalanced humours and that he should find herbs to cure himself. So Pertelote இமீடியட்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து உனக்கு உடம்பு சரியில்லை ஆல்ரெடி, அதே மாதிரி உன்னோட ஹியூமர் சென்ஸில் நீ வந்து டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு இந்த மாதிரி டெரிஃபையிங் மொமெண்ட் எல்லாம் நீ வந்து திங்க் பண்ணிட்டு இருக்க. ஸோ உன்னோட சிக்னஸ் வந்து வேற விதத்தில் ரியாக்ட் ஆகி தான் உனக்கு இந்த மாதிரி கனவு வந்திருக்கு. நீ போயிட்டு ஒழுங்காக கரெக்டான ஹெர்ப்ஸ் எடுத்து நீ வந்து க்யூர் பண்ணிக்கோ. ஸோ அதுபடியாக வந்து உன்னோட சிக்னஸ் வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுக்குறா. ஸோ இந்த அட்வைஸை வந்து சாண்டிக்ளியர் வந்து அக்செப்ட் பண்ணுற சுச்சுவேஷனில் இல்லை. ஸோ கண்டிப்பாக ரொம்ப பயத்திலே இருக்காங்க. ஒருத்தரோட உயிர் போகுதுன்னா பயம் இருக்குல்ல, அதே மாதிரி தான் அந்த ரூஸ்டரும் வந்து பயப்படுது. அதே மாதிரி தான் அந்த ரூஸ்டரும் பயப்படுற மாதிரி இந்த ஸ்டோரியில காமிக்கிறாங்க. Chanticleer insisted that dreams are signifiers but finally agreed with his wife. Chanticleer வந்து ஓகே ட்ரீம்ஸ் வந்து எப்போவுமே வந்து ஏதோ ஒரு அடையாளத்தை குறிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு எனிவே ஓகே நீ சொன்ன மாதிரி நான் அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒய்ஃபோட வேர்டை கேட்டு அதே மாதிரி அக்செப்ட் பண்ணிடுது. அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒய்ஃபோட வேர்டை அக்ரி பண்ணிட்டு ஓகே அதுவும் கன்ஃபஸ் ஆகிட்டு மைண்டை வந்து ஓகே ரிலாக்ஸ் பண்ணுறாங்க.
ஆஃப்டர் that என்ன ஆகுதுன்னா, however, Chanticleer is indeed chased by a fox and carried off, but is saved when he tricks the fox into opening his mouth, allowing Chanticleer to fly away. So Chanticleer இதே மாதிரி வந்து ஃபாக்ஸ் என்ன ஆகுதுன்னா, அந்த கனவுல வந்த மாதிரியே அட்டாக் ஆகுது. அட்டாக் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதோட வாயிலிருந்து இது எஸ்கேப் ஆகி தப்பிச்சு போயிடுது. ஸோ பறந்து போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டோரி வந்து ஸோ அந்த ட்ரீம்க்கு ரிலேட்டட் மாதிரியே சம்திங் வந்து அவேர்னஸாக வந்து வந்தனால அதோட உயிர் வந்து காப்பாற்றப்பட்டது மாதிரி அந்த ஸ்டோரி வந்து கம்ப்ளீட் ஆகும். The next story, The Second Nun's Tale. The Second Nun's Tale, Chaucer follows this with The Second Nun's Tale. This tale is a biography of Saint Cecilia, who converts her husband and brother to Christianity during the time of the Roman Empire when Christian beliefs were illegal. So இந்த இடத்துல Chaucer வந்து follows the Second Nun's Tale. So இவர் என்ன சொல்ல வராருன்னா, this tale is a biography of Saint Cecilia. Saint சிசிலியாவை பற்றி உள்ள ஒரு ஸ்டோரி தான். ஸோ இவங்க எப்படி செயின்ட்டுன்னு வந்து அழைக்கப்பட்டாங்க, எதனால அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்க்கலாம். ஸோ ரோமன் எம்பையர் ரூல் பண்ணுற டைமில் வந்து ஆல்மோஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஜூஸ் பீப்புள் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்த காலகட்டம். கிறிஸ்டியன் பிலீஃப் வந்து ரொம்பவே கம்மி. அந்த டைமில் அது இல்லீகலாக இருந்த டைம். ஸோ ஆல்மோஸ்ட் அப்போ இருந்தவங்க வந்து பிரச்சனை அதிகமாக காரணமே கிறிஸ்டியனுக்கும் ஜூஸ்க்கும் சண்டை ரொம்ப அதிகரிச்சுட்டு வரும். அவங்க மாற்றி மாற்றி சண்டை போட்டு அவங்கள இல்லாமல் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிறிஸ்டியனை வந்து வளர்க்க விட மாட்டாங்க. கிறிஸ்டியானிட்டியை வந்து மொத்தமாகவே டிஃபீட் பண்ணிட்டு அவங்கள ஓவர் கம் பண்ணிட்டு இவங்க தான் ரூல் பண்ணணும். கிறிஸ்டியானிட்டியை மொத்தமாக டிஃபீட் பண்ணிட்டு ஜூஸ் தான் வந்து ரூல் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்தில் இங்கே செயின்ட் சிசிலியா வந்து அவங்க ஹஸ்பண்டையும் அவங்க பிரதரையும் வந்து கிறிஸ்டியனாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அது அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவே வந்து இல்லீகலான ஒரு விஷயம். கிறிஸ்டியன் பிலீஃப்ஸ்ன்றது ஒரு இல்லீகலான விஷயம் ரோமன் எம்பையர் காலத்தில். Her brother and husband are executed for their beliefs, and she herself is cut 3 times with a sword during her execution, but does not immediately die. So இந்த இடத்துல வந்து இவங்க நம்பணும், கிறிஸ்டியானிட்டி பிலீஃப்ல அவங்க வரணும்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நம்பினாதான் அவங்க வர முடியும். ஸோ இந்த இடத்துல அவங்க பிரதரையும் அவங்க ஹஸ்பண்டையும் வந்து நம்ப வைக்கிறதுக்காகவும் மற்ற ஜனங்களையும் நம்ப வைக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களே அவங்க 3 தடவை ஸ்வாட் எடுத்து வந்து கட் பண்ணிடுவாங்க. ஸோ கட் பண்ணாலும் அவங்க அப்போ சாக மாட்டாங்க. ஸோ ஃபைனலாக வந்து ஒன் டைம் வந்து சிக்னஸ் ஆகி அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து புவர் பீப்புளுக்கு வந்து எழுதி கொடுக்க சொல்லிட்டு அவங்க வந்து இறந்து போவாங்க. ஸோ அவங்கள வந்து போப் என்ன பண்ணுவாருன்னா செயின்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்டோரி வரும். ஸோ அந்த போப் வந்து ஒரு Urban Pope. So Pope Urban வந்து அவர் என்ன சொல்லிட்டு இவங்களை செயின்ட்டுன்னு சொல்லிட்டு அழைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விமன் வந்து ரொம்பவே வந்து கிறிஸ்டியன் பிலீஃப்ல வந்து ஸ்ட்ராங்காக இருந்தனால அந்த ஸ்டோரி வந்து அவங்களுக்கு ரிலேட்டடான ஒரு ஸ்டோரியாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும்.
Her brother and husbands are executed for their beliefs, and she herself is cut 3 times with a sword during her execution, but does not immediately die. Rather, she lingers on for several more days, during which time she orders that her property be distributed to the poor. Upon her death, Pope Urban declared her a saint. After the second nun finishes her tale, a canon, alchemist, and his yeoman join the band of travelers. So இந்த இடத்துல செகண்ட் நன் செயின்ட் சிசிலியாவை பற்றி ஸ்டோரியை சொல்லி கம்ப்ளீட் பண்ண உடனே இமீடியட்டாக அந்த டைமில் வந்து யோமனும் கேனனும் வந்து ஜாயின் பண்ணுறாங்க. கேனன் அவர் வந்து ஒரு ஆல்கமிஸ்ட். ஸோ அவருக்கு கீழே இருக்கவர் தான் யோமன். யோமனை பொறுத்த வரைக்கும் கேனனை வந்து ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அந்த ப்ரைஸிங் வந்து இமீடியட்டாக இவருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் என் கேனன் வந்து இவ்வளோ நல்ல பர்சன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்பவே ப்ரைஸ் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அது அவருக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே ஃபீல் ஆகும். ஸோ அவர் வந்து அதை வந்து விரும்பவும் மாட்டார். அது வந்து ஒரு எரிச்சலை கொடுக்குற மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி பில்கிரிமர்ஸ் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து இங்கே கேனனும் யோமனும் ஜாயின் பண்ணுறாங்க இந்த ட்ராவலிங்கில். பேண்ட் ஆஃப் ட்ராவலர்ஸ்ன்னு யாரை சொல்கிறாங்கன்னா அந்த குரூப் ஆஃப் ட்ராவலர்ஸ், அந்த பில்கிரிம்ஸ்க்கு யாராவது ட்ராவல் பண்ணுறாங்களோ, சம்மனர், நைட்டு, ஸ்கொயர் இவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்கல்ல. ஸோ இவங்க எல்லாரையும் வந்து அந்த இடத்துல வந்து காமிக்கிறாங்க. The canon had heard how they were telling tales and wished to join them. So Canon வந்து ஒவ்வொருத்தரும் ஸ்டோரி சொல்கிறத வந்து நோட் பண்ணிட்டே வராரு. அவருக்கும் அந்த ஸ்டோரியை வந்து கேட்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒவ்வொருத்தரோட நரேஷனும் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. அதே மாதிரி அதை அட்மையர் பண்ணுறாரு. அந்த ஸ்டோரிஸை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டுட்டு வராரு. ஸோ இவங்க சொல்கிற ஸ்டோரிஸ்லாம் எப்படிலாம் இருக்குது, எந்த விதமாக இருக்குது, என்ன மாதிரியான ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வராரு. ஸோ அவருக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கேட்க விரும்புகிறாரு. The yeoman speak incessantly about the canon, praising him hugely, but then retracts his praise, annoying the canon who suddenly departs. So இந்த இடத்துல நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி கேனனை வந்து யோமன் வந்து ரொம்பவே ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அது வந்து டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். ஸோ அதனால அவர் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவார். The canon's yeoman's tale. So இங்கே கேனனோட யோமன்ஸோட டேலு. ஸோ ஆல்ரெடி கேனன் வந்து அவருக்கு ஸ்டோரி கேட்குறது ரொம்ப பிடிக்கும். ஸோ யோமன் வந்து ஒரு ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. The yeoman therefore decides to tell a tale about a duplicitous canon, not he says his master. So duplicitous கேனனை பற்றி, ஒரு டூப்ளிகேட்டான ஆல்கமிஸ்ட்டை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பட் அந்த ஆல்கமிஸ்ட் வந்து யாரு, என்னோட மாஸ்டர் இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ இவர் சொல்ல போகிறது ஒரு கேனனை பற்றி. அந்த கேனன் வந்து ஒரு டூப்ளிசிட்டியஸ் கேனன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ இந்த கேனனை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக ஒவ்வொருத்தரையும் டீஃப்ராட் பண்ணி அவங்களுக்கே வந்து நம்ம பண்ணுறது கரெக்டு தான்ன்றது மாதிரி மைண்ட் செட் ஆகுற மாதிரி பண்ண வச்சிருவாரு. The Canon's Yeoman's Tale is a story of the work of a canon and the means by which they defraud people by making them think that they can duplicate money. So இந்த இடத்துல வந்து அவர் சொல்கிற ஸ்டோரி வந்து யோமனோட ஸ்டோரி வந்து ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிரும். அப்படின்னா இந்த டூப்ளிசிட்டியஸ் கேனன் வந்து ஈஸியாகவே வந்து பீப்புளை வந்து நம்ப வச்சிருவாரு. ஸோ அவங்க மைண்டுக்கு வந்து நம்ம வந்து டூப்ளிகேட் மணியை வந்து கிரியேட் பண்ணுறது வந்து தப்பு இல்லைன்ற மாதிரி வந்து அவங்க மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ண வச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. த மேன்சிபிள்ஸ் டேல்.
The host tells the cook to tell the next tale. So இங்கே ஏர்மன் வந்து இடையில வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு போன மாதிரி ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ ஆஃப்டர் that வந்து இங்கே மேன்சிபிள் வந்து டேல் சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக ஹோஸ்ட் வந்து யாருக்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா குக்குக்கு தான் வந்து ஸ்டோரி சொல்கிறதுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. பட் அந்த குக் வந்து ஆல்ரெடி ஸ்டேபிளாக இல்லை, ஆல்ரெடி ரொம்பவே குடிச்சிருந்தனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்டோரி சொல்ல முடியாமல் ரொம்பவே தடுமாற்றத்தில் இருந்தாங்க. அதனால அந்த சான்ஸை யார் ஃபுல்ஃபில் பண்ணுறாங்கன்னா மேன்சிபிள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறாங்க. The host tells the cook to tell the next tale, but he is too drunk to coherently tell one. The Manciple therefore tells a tale. The Manciple's tale is the story of how Phoebus, when he assumed mortal form, was a jealous husband. So இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு ஜெல்லஸ் ஹஸ்பண்டை பேஸ் பண்ணி தான் ஒரு ஸ்டோரியை பார்க்க போகிறோம். அந்த பர்சன் எப்படிப்பட்டவர், ஸோ அவங்க ஒய்ஃப் வந்து மொராலிட்டியோடு இருக்காங்களா, ஒரு பர்ஃபெக்டான ஜென்யூனான உமனா, ஸோ அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காகவே வந்து இந்த பர்சன் இருக்காரு. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு க்ரோவை வந்து வளர்க்குறாரு. ஸோ அந்த க்ரோ வந்து ஒரு ஒயிட் க்ரோ. ஸோ அந்த ஒயிட் க்ரோவால் ஈஸியாக பேச முடியும். ஒரு மேன் என்ன பேசுகிறாங்களோ அதே மாதிரி சேம் வந்து பேச முடியும். எப்படி கிளிக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தா அந்த கிளியால் வந்து பேச முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து அந்த குவாலிட்டி வந்து க்ரோக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து எப்படி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து ரேவன் பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி க்ரோ பார்த்துருக்கீங்க. ஸோ இது எல்லாமே டார்க் கலர். ஸோ இந்த ஒயிட் க்ரோன்றது வந்து காமனாக வந்து நம்ம இங்கே பார்த்தது கிடையாது. பட் அங்கே வந்து அவர் வந்து இந்த டார்க் க்ரோ எப்படி வந்ததுன்றதுக்கு மாதிரி ஒரு ரீசனை வந்து இங்கே ஒயிட் க்ரோவை பேஸ் பண்ணி ஒரு ஸ்டோரியை சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி ஃபீபஸ் வந்து வெதர் அவங்க ஒய்ஃப் வந்து பர்ஃபெக்டான விமனா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜெல்லஸான பர்சன். ஸோ இந்த பர்சன் வந்து ஒரு ஜெல்லஸான ஹஸ்பண்ட். ஸோ ஆல்ரெடி இவரோட குவாலிட்டி வந்து ஒரு ஜெல்லஸான ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, he monitored his wife closely fearing that she would be unfaithful. So இந்த பர்சன் என்ன பண்ணுறாருன்னா வெதர் வந்து இவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே வந்து நல்ல பர்சனாக இல்லையான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக ரொம்பவே க்ளோஸாக வாட்ச் பண்ணுறாரு. ஸோ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா நல்லா கிளியராக வந்து அவங்கள வாட்ச் பண்ணுறாரு. வெதர் வந்து ஃபெய்த்ஃபுல்லாக இருக்காங்களா இல்லை அவங்க வந்து ஜென்யூனாக இல்லாமல் இருக்காங்களான்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுறாரு. Phoebus had a white crow that could speak the language of humans and could sing beautiful. இங்கே ஃபீபஸ் வந்து ஒரு ஒயிட் க்ரோ வச்சிருக்காருன்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒயிட் க்ரோ வச்சிருக்காரு. அந்த ஒயிட் க்ரோவால் வந்து லாங்குவேஜ் ஆஃப் ஹியூமன்ஸை வந்து பேச முடியும். ஹியூமனோட லாங்குவேஜை வந்து கன்வே பண்ண முடியும். அந்த ஹியூமன் என்ன பேசுகிறாங்களோ அதை ஈஸியாக அதே மாதிரி கன்வே பண்ண முடியும். And it can sing beautifully. So இப்போ இருக்க க்ரோவை பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவோம் க்ரோ வந்து கத்திட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோவப்படுவோம், அது வந்து ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு. பட் அப்போ இருந்து அந்த ஒயிட் க்ரோ வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்து பாடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. When the white crow learns that Phoebus' wife was unfaithful, Phoebus plucked him off his feathers and threw him out of the doors. இங்கே வந்து ஃபீபஸோட ஒய்ஃபை தான் வந்து கிளியராக வாட்ச் பண்ணுறதுக்காக இந்த ஒயிட் க்ரோவை வச்சிருந்தான். இந்த ஒயிட் க்ரோ அப்சர்வ் பண்ணிட்டு என்ன பண்ணிடுச்சுன்னா ஃபீபஸோட ஒய்ஃப் வந்து ஃபெய்த்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ண உடனே இமீடியட்டாக இவனுக்கு கோவத்தில் என்ன பண்ணிடுவான்னா அதோட ஃபெதர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து இமீடியட்டாக வெளியில துரத்தி விட்டுருவான். ஸோ அதுதான் வந்து எப்படி மாறினதா சொல்கிறாங்கன்னா வெளியில போய் இதை அலைஞ்சு வந்து காக்கா வந்து கருப்பான மாதிரி அந்த ஸ்டோரியை வந்து ஃபினிஷ் பண்ணுறாங்க. ஸோ அந்த காக்காவோட குரலும் வந்து மாறி போய் இப்போ வந்து ரொம்பவே வித்தியாசமாக அது வந்து அக்லியாக இருக்குது அந்த வாய்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. According to Manciple, This explains why crows are black and can only sing in an unpleasant tone. So இந்த மாதிரி இந்த ஸ்டோரியை வந்து மேன்சிபிள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறாரு. ஸோ இதோட நெக்ஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.